முன்னாள் அமைச்சரான நாஞ்சில் மனோகரன் படித்த அரசு துவக்கப் பள்ளியில் தற்போது ஒரு மாணவர் கூட இல்லாமல் கேட்பாரற்று கிடக்கிறது. இது பற்றிய செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
பள்ளியின் பழமையை பறைசாற்றும் ஓடுகள், பசுமை மறந்த களர்நிலம் போல் குழந்தைகள் கால்படாமல் கலங்கி காட்சியளிக்கும் வளாகம், காலியான வகுப்பறைகள் என பிள்ளைகளின் வருகைக்காக புதுவண்ணம் பூசி காத்திருக்கிறது இந்த அரசு பள்ளி. குமரி மாவட்டம் கோட்டாரில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த இந்த அரசு துவக்கப்பள்ளி ஒரு காலத்தில் குழந்தைகள் கத்தி கத்தி பாடம் படித்து, வாய்ப்பாடு சொல்லி, பாட்டு பாடி, நடனமாடி, ஓடியாடி விளையாடி மழலைகளின் குரல்களால் நிரம்பியிருந்தது. ஆனால் இன்றோ கேட்பதற்கு கூட ஆளின்றி குழந்தையை இழந்து பரிதவிக்கும் ஒரு தாய் போல் கண்ணீருடன் காட்சி தருகிறது. தமிழக அரசால் மதிய உணவு திட்டம் கொண்டு வரப்படும் முன்பே இங்கு ஒரு தொழிலதிபரின் உதவியால் மதிய உணவு வழங்கும் திட்டம் கொண்டுவரப்பட்டு விட்டதாக இங்குள்ள பெரியோர்கள் கூறுவதுண்டு. காலப்போக்கில் மாதம் 1 ரூபாய் வாடகைக்கு அரசிடம் இந்த பள்ளி ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து அரசால் துவக்கப்பள்ளியாக செயல்படுத்தப்பட்டு வந்த நிலையில் 50 ஆண்டுகளுக்கு முன்பு ஒவ்வொரு வகுப்பிலும் இரு பிரிவுகள் என்ற அடிப்படையில் 400க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வந்துள்ளனர். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளாக மாணவர்களின் எண்ணிக்கை வெகுவாக சுருங்கி கடந்த சில ஆண்டுகளாக 10க்கும் குறைவான மாணவர்களே படித்து வந்தனர். கடந்த ஆண்டு 3 மாணவர்கள் ஒரு தலைமை ஆசிரியையுடன் இந்த பள்ளி இயங்கி வந்த நிலையில் இந்த ஆண்டு ஒரு மாணவர் கூட இன்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. தலைமை ஆசிரியையோ மாணவர்களின் வருகைக்காக காத்திருக்கிறார். மேலும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், திமுகவின் எம்பியும் முன்னாள் அமைச்சருமான நாஞ்சில் மனோகரன் இந்த பள்ளியில்தான் தனது துவக்க கல்வியை பயின்றுள்ளார். மாணவர்கள் கூட்டம் நிரம்பி வழிந்த இந்த அரசு பள்ளி இன்று சேர ஆளின்றி இருப்பது வேதனை அளிப்பதாக கூறுகிறார் இதே பள்ளியில் படித்து அரசு பணியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற அதிகாரி ஒருவர்.
இந்த ஸ்கூல்ல இடம் கிடைக்கிறதுங்கிறது அந்த காலத்துல ரொம்ப கஷ்டம். சுற்று வட்டாரத்தில் எல்லா ஜாதிக்காரங்களும் முத முதல்ல சீட்டு கேட்கறது இந்த ஸ்கூல்ல தான். அப்படியே வளர்ச்சியான இந்த ஸ்கூலு இல்லை படிச்ச பெரிய ஆட்கள் நிறைய பேர். நான் கூட அரசாங்கத்தில் சேர்ந்து நானும் மண்டல தணிக்கை அதிகாரியா இந்த அறநிலைத்துறையில பணியாற்றி ஓய்வு பெற்றவன். இந்த மாதிரி நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸும் இந்த ஸ்கூல் உருவாக்கிச்சு. உண்மையிலே மன இதோட வருத்தத்தோடு தான் சொல்றேன். நான் படித்த நல்ல ஸ்கூல்ல இந்த மாதிரி ஆளே இல்லாமல் இருக்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரியதாக இருக்கு. இந்த ஸ்கூல்ல இப்படி ஆகி போச்சே என்ற கவலையில நான் இதை சொல்றேன்.
நாகர்கோவில் வட்டாரத்தில் ஏராளமான மருத்துவர்கள், பொறியாளர்கள், கல்வியாளர்கள், அரசு அதிகாரிகள் பலரையும் உருவாக்கிய தனக்கு மீண்டும் மழலை சத்தம் கேட்பது எப்போது என்று ஒரு தாயைப் போல் ஏக்கத்துடன் காத்திருக்கிறது இந்த அரசு பள்ளி. பல மாற்றங்களை விதைத்த இந்த பள்ளிக்கு நிச்சயம் ஒரு மாற்றம் வரும் என நம்புவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.